இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும், அது சொல்லிதான் நமக்கெல்லாம் தெரியுங்கிற அளவுக்கு நம்ம நம்ம யாரும் தெரியாம இல்லை. ஆனால் அதை மாற்றக்கூடிய பொறுப்பை இந்த முதியவர்கள்ட்ட எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, முன்னோர்கள்ட்ட எல்லாம், உங்க வீட்டில் உள்ள பெண்கள்ல, உங்க வீட்டில் உள்ள தாய்மார்கள்ட்ட எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. அந்த பொறுப்பு என் சமூகத்தில் திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு உண்டு. உறுதியெடு, தெளிவடை. என் மார்க்கத்தின் வழிகாட்டல் இல்லாமல் என் திருமணம் ஒருபோதும் நடந்தேறாது என்ற உறுதியை எடு. ரசூலின் வழிமுறை இல்லாத ஒரு சிறு துளி கூட என் திருமண சபையில் நடக்காது என்ற உறுதியை கொடு. உன் திருமண சபைக்கு உலகம் வரட்டும், அல்லாஹ்வின் அருளும் ரசூல் கூறிய அந்த பரக்காவும் மலக்குகளின் வருகையும் வர வேண்டும் என்றால் இது தேவை, இது தேவை. இப்படி எந்த அடிப்படையும் பின்பற்றப்படாமல் நடத்தப்படும் திருமணங்கள் எல்லாம் ரெண்டு மாசத்துல விவாகரத்துல வந்து நிக்குது.